ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. 8/10/2024 குரோதி வருடம் புரட்டாசி மாதம் 22ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையாகிய இன்றைய திதி பஞ்சமி. காலை 8:06 பின்பு ஷஷ்டி. நட்சத்திரம் அனுஷம். அதிகாலை 12:34 பின்பு கேட்டை. நல்ல நேரம் காலை 8 மணியிலிருந்து 9 மணி வரை, மாலை 4:45 5:45 வரை. ராகு காலம் மாலை 3 மணியிலிருந்து 4:30 வரை. யமகண்டம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. குளிகை காலம் மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் அசுபதி, பரணி. சஷ்டி திதியாகிய இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் 8, விதி எண் 8. பஞ்சபூத சாஸ்திரப்படி சம நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு நன்மைகள் பெருகக்கூடிய நாள். அதாவது கடந்த காலங்களில் மாயமான நன்மைகள் வேகமாக வந்து கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமைது. ஆன்லைன் சம்பந்தப்பட்ட வியாபாரத்துறையில் உள்ளவர்களுக்கு அமோகமான வருமானங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் படிப்பு வாராவிட்டாலும் வாழ்க்கையில் வளர வேண்டும் என்ற துடிப்பை வளர்த்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷராசியை சேர்ந்தவங்க சித்தேஸ்வர சுவாமியை வழிபாடு செய்வதும் நல்லது. ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு முன்னேற்றங்கள் பெருகக்கூடிய நாள். அதாவது முன் அறிவிப்பே இல்லாமல் முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமைது. ராசி அதிபதி சுக்கிர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால ஆடம்பர பொருள், வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருள் சம்மந்தப்பட்ட, பர்னிச்சர் சம்மந்தப்பட்ட, பீரோ சம்மந்தப்பட்ட, கட்டில் சம்மந்தப்பட்ட, மிக்சி கிரைண்டர் சம்மந்தப்பட்ட பொருட்கள் விற்பனையில் உள்ளவர்களுக்கு காசு பண லாபங்கள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் படித்தவர்கள் பிழைக்கிறார்கள், நடிப்பவர்கள் பிரபல்யமாகி விடுகிறார்கள் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவங்க கன்னியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது.
மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு உயர்வுகள் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது உங்களுடைய திறமையை பயன்படுத்தி உங்களுக்கான பெருமைகளை உயர்த்தக்கூடிய சூழல் இன்றைய நல்ல மிகுதியாகும். நீண்ட நாள் கலையுலக ஆசை ஒரு சில பேருக்கு நிறைவேறும். சட்ட ஆலோசகராக உள்ளவர்களுக்கு நல்ல நல்ல திட்டங்கள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வீட்டு சூழல்களுக்கு விட்டு கொடுத்து போவதே நல்லது என்பதை புரிந்து கொள்வதும் நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவங்க அபிராமேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு நன்மைகள் பெருகக்கூடிய நாள். கடந்த காலங்களில் கடந்து போன நன்மைகள் தொடர்ந்து வந்து கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமைது. பழைய இரும்பு சம்பந்தப்பட்ட, பழைய பேப்பர் சம்பந்தப்பட்ட, பழைய பிளாஸ்டிக் சம்பந்தப்பட்ட விற்பனையில் உள்ளவர்களுக்கு காசு பண லாபங்கள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நாட்டு நடப்புகளில் கவனம் செலுத்துவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடக ராசியை சேர்ந்தவங்க சந்திர மௌலீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு மகிழ்ச்சி பெருகக்கூடிய நாள். அதாவது எழுச்சியோடு செயல்பட்டு மகிழ்ச்சிகளை பெருக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமைது. கடந்த காலங்களில் பிரிந்த ஒரு சில குடும்பங்கள் ஒன்று சேரக்கூடிய பாக்கியங்களை சந்திக்கும். வாட்டர் சர்வீஸ் சம்பந்தப்பட்டது, அதாவது இயந்திர தளவாட விற்பனையில் உள்ளவங்க, அதே சமயம் ஆட்டோ மொபைல் சம்பந்தப்பட்ட உதிரி பாகங்கள் விற்பனையில் உள்ளவர்களுக்கு கற்பனையில் எதிர்பார்த்த காசு பண லாபங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வல்லவனுக்கு வல்லவன் வையகத்தில் உண்டு என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க யோக சனீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆடை அணிகலன் சேரக்கூடிய நாள். அதாவது அனுகூலங்கள் ஆதாயங்கள் மிகுதியாகும். நீண்ட நாள் கலையுலக ஆசை ஒரு சில பேருக்கு நிறைவேறும். கடல் கடந்த பயணத்தின் மூலமாக கை நிறைய லாபங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பதறாத காரியம் சிதறாது என்பதை நினைவில் வைப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சேர்ந்தவங்க விட்டேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு துன்பங்கள் விலகக்கூடிய நாள். பொதுவாகவே வீட்டு உபயோகப் பொருள் விற்பனை செய்கிறவங்க, பாத்திர கடை வச்சுக்கிறவங்க, சொந்தமாக சந்த கடையில் சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு கூட சொந்த வியாபாரம் செய்கிறவங்களுக்கு நல்ல வருமானம் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சந்தோஷம் அழகை ஆதரிக்கும், துக்கம் அழகை அபகரிக்கும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க சக்தி விநாயக பெருமான வழிபாடு செய்வதும் நல்லது.
விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு தொழில் வளம் பெருகக்கூடிய நாள். கடந்த காலங்களில் தொழில் அல்லது வியாபாரம் ஆரம்பித்து அதில் போதிய வருமானம் இல்லாமல் வாடகை கொடுக்க முடியாமல் திண்டாடிட்டு இருக்கிற உங்களுக்கு கொண்டாடக்கூடிய அளவுக்கு பெரிய பெரிய ஒப்பந்தம் அல்லது திடீர் வருமானங்கள் கிடைக்கும். யூடியூப் சம்மந்தப்பட்ட, மீடியா சம்மந்தப்பட்ட, வலைதள சம்மந்தப்பட்ட உள்ளவர்களுக்கு வாழ்க்கையில் உயர்வுகள் மிகுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சந்திக்கிற வேளையில் சிந்திக்காமல் வருவதுதான் காதல் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க மகா காளேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. தனுசு ராசியை சார்ந்தவங்க கடன் வாங்குவதை தவிர்க்க வேண்டிய நாள். ஜென்ம ராசிக்கு உபஜெய லாபஸ்தானத்தில் லாபஸ்தானாதிபதி ஆட்சி பலம் பெற்றிருக்கிறதுனால பல்வேறு வகையில் தொழில் ரீதியான வகையில் லாபங்கள் கிடைக்கும். உடல் ரீதியான வகையில் சேமங்கள் கிடைக்கும். மருத்துவத்துறையில் உள்ளவங்க மகத்தான சாதனைகளை நிகழ்த்த முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நினைவுகளும் கனவுகளும் நீங்காத ஏக்கங்கள் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க செல்வாம்பிக தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு மனோபலம் மிகுதியாகக்கூடிய நாள். அதாவது உடல் பலம், பணபலம், மனோபலம், ஆட்பலம், அரசாங்க ரீதியான அதிகார பலம், இந்த மாதிரி நல்ல நல்ல பலமான ஒரு நிகழ்வுகள் நடக்கக்கூடிய, உங்களுக்குன்னு ஒரு உறவுகள் சேரக்கூடிய, உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பு மரியாதை மிகுதியாகக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நினைவுகளும் கனவுகளும் நீங்காத ஏக்கங்கள் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க தாளபுரீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. கும்பராசியை சார்ந்தவர்களுக்கு தொழில் வளர்ச்சி பெருகக்கூடிய நாள். ஜீவனஸ்தானாதிபதியும் தொழில் ஸ்தானாதிபதியும் சாதகமாக சகாயமாக இருக்கிறதுனால அப்பளம் சம்மந்தப்பட்ட, ஊதுபத்தி சம்மந்தப்பட்ட, மெழுகுபத்தி சம்மந்தப்பட்ட உற்பத்தி அல்லது வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு ஓரளவு லாபங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வாழ்க்கை பற்றிய சிந்திப்பு வளர்ச்சிகளுக்கான சந்திப்பு என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பராசியை சேர்ந்தவங்க அரகண்டநாதர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு வல் வினைகள் விலகக்கூடிய நாள். அதாவது வந்த வினைகளும் வல் வினைகளும் விலகக்கூடிய சூழல் இன்றைய நாளில் அதிகரிக்கும். பஞ்சமாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால பிள்ளைகள் வயதில் இருக்கக்கூடிய தொல்லைகள் விலகும். நாட்டுப்புற கலைஞர்களுக்கு வீட்டு தேவைகள் பூர்த்தியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஆடுகிற ஆட்டமெல்லாம் ஆறடி நிலத்தில் அடக்கம் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சேர்ந்தவங்க தூண்டி கருப்பர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது.
நெஞ்சுக்கினிய நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சியில் 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் ஒரே ராசியை சேர்ந்த எல்லோருக்குமே கிரக நிலைகள் ஒரே மாதிரியாக இருப்பதில்லை, இருக்கவும் முடியாது. அதனால் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, உங்களில் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தனம் போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தியும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவை நம்பி வாசலை மாத்தியும் வளம் காணாதவங்க, ஹோமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து, அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.